சொன்னா நமக்கு எவ்வளவு புண்ணியம். சொல்லணும், சொன்னாதானே. சொல்லாம நானும் நேரம் எதையோ பேசிட்டு இருக்கேன் மணிக்கணக்கா. அந்த பேச்செல்லாம் விட்டுட்டு எம்பெருமான் திருநாவுக்கரசர் திருவடி போற்றி போற்றி எம்பெருமான் திருஞான சம்பந்தர் ஒரு அஞ்சு நிமிஷம் சொல்லி பார்த்தா தானே அந்த ஆற்றல் தெரியும் நமக்கு. தெளிவு குருவின் திருநாமம் செப்பல் அப்படின்னாரு. கவனிங்க, அழைச்சி கோயில் வந்து பார்த்தோன்னு என்னது அப்படிங்கிறார். பரிவு. இந்த குழந்தைய பார்த்தோன்னே ஞானசம்பந்த பெருமான் மாதிரி பெண்கள் மால் கருணை காட்டக்கூடிய யாருமே கிடையாது. நிறைய இடத்துல பெண்களுக்கு கருணை காட்டியவர் ஞானசம்பந்த பெருமான் தான். திருமருகல் அந்த வணிக பெண்மணியோட கணவனை உயிர்ப்பித்து கொடுத்தார். மங்கையர்க்கரசி அம்மையாருக்கு மதுரை மாநகரத்துக்கு சென்று சமணத்தை நீக்கி சைவத்தை ஆக்கி தந்தார். சென்னையில மயிலாப்பூர்ல இறந்து போன எலும்பை சாம்பலை பூம்பாவை பிராட்டியார் எழுப்பி கொடுத்தார். பல இடங்கள்ல யாரு ஞானசம்பந்தர். அதே போல இங்கேயும் முயலக நோயினால பாதிக்கப்பட்ட பெண்ணை எழுப்பி தன் தந்தையாரோட சேர்த்து வைத்தார்.
அரகர அரகர அரகர
எத்தனை அற்புதம் பாருங்க. அதெல்லாம் ஒரு பேரு அற்புத பிள்ளையார், அதிசய பிள்ளையார், அருளாள பிள்ளையார் அப்படின்னு சொல்லிட்டே போலாம். புரியுதா? நல்ல மனசுல வச்சுட்டீங்களா? இனி இந்த பதியத்தோட சிறப்பெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம். வந்து இந்த பதியத்தை பாரு. இந்த பதிகம் துணி வள திங்கள் துளங்கி விளங்க. சந்திரமதம் கலங்கி தான் வந்தான், கலங்கி வந்தான், கடைசி நாள்ல வந்தான், ஒற்றை திங்களா வந்தான், யாவரும் கைவிட்ட நிலையில வந்தான். அப்படி வந்த அப்படிப்பட்டு வந்த சந்திரனை தன்னுடைய திருவடிகளை சந்திரன் தலைமையில வச்சு காப்பாத்தினார்ல. முத கலங்கி வந்தவனை விளங்கி இருக்க செஞ்ச, கலங்கி வந்தவனை அதான் துணி வள திங்கள் துளங்கி விளங்க.
விளங்கி
எங்க காலில் விழுந்தவன் தலையில வச்சுக்கிட்டவனாச்சே, இந்த பெண்ணு உன்னை நாடி வந்திருக்கா, இவனோட அப்பா உன்னையே கதியா இருக்கிறான், இவனுக்கு நல்ல ஒரு அருள் செய்யக்கூடாதுன்னு கேட்கிறார் மறைமுகமா.
அரகர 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 அரகர
உடனே அருள் வருதியா. படுத்து கிடந்த பெண்ணு பம்பரத்தை சொல்லட்டுட்ட மாதிரி எழுந்து அப்பா அப்பா பக்கத்துல வந்து நிக்கிறா. அப்பா பக்கத்துல நிக்கிறா. அப்பாவும் மகனும் சேர்ந்து ஞான சம்பந்தபுரம் திருவடியை வணங்கி அவரோட அருளை வாங்குறாங்கய்யா. அதான் இந்த பதியத்தோட சிறப்பு. அது அன்னைக்கு மட்டும் இல்லை, இன்னைக்கு மட்டும் இல்லை, என்னைக்குமே அந்த அருள் மாறவே மாறாது. ஏன்னா இதுல பொருளா இருக்கு சிவன். இந்த கோயில் எத்தனை வருஷம் இருக்கு சொல்ல முடியுமா? அவ்வளவு பழமை. கோயில் எத்தனை பழமையோ அதே மாதிரி பதிகத்துல கோயில்ல பழமை சாமி இருக்காரு இல்லையா, இன்னைக்கு இருக்காரு. அதே மாதிரி பதிகத்துல சாமி இருக்காரு. பதிகத்திலே சாமி. இந்த பதிகம் பாடுனா இன்றைக்கும் என்றைக்கும் வலிப்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, ஏன் வேற உடம்புல எந்த சம்பந்தப்பட்ட பிரச்சனையா இருந்தாலும், நோயா இருந்தாலும், பிணியா இருந்தாலும் சத்தியமா தீரும் என்பது கண்கூடாக பல இடங்களிலும் நாம் அனுபவபூர்வமாக பார்த்து வருகின்றோம். ஆகவே இந்த பதிகத்தை பாராயணமாக விண்ணப்பம் செய்தோம். நமக்கும் அதுபோல பேரருளை தரட்டும்.
அரகர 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 அரகர
குருநாதர் ஐயா, பெரிய ஐயா, அவங்க பல பேருக்கு வேண்டியிருக்காங்க. இந்த இடத்துல வேண்டி நிறைய பேர்த்துக்கு கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்ச ஒரு அஞ்சாறு பேருக்கு மேல இருக்கும். இந்த நோய் வேண்டுறதே சரியா போகுதியா அத்தனை. அதுல ரெண்டு மூணு பெண் குழந்தைங்களுக்கு இந்த இடத்துல இங்க வேண்டி அந்த குழந்தை வலிப்பு நோயெல்லாம் முற்றி நீங்கி சௌக்கியமா இருக்காங்க இன்னைக்கு.
நமக்கு இன்னைக்கு எதிர்காலத்தில் அடியனுக்கு வராம வரலாம், அதை தடுக்கிறார். இன்னைக்கு இங்க வந்து வணங்கி அந்த நோயெல்லாம் வரக்கூடாதுன்னு தடுக்கிறார் சுவாமி. வரது நமக்கு அவ்வளவுதான். பிறவிங்கிற பெருநோய், அதுக்குள்ள இதெல்லாம் ஒரு சிறு நோய், அந்த நோயெல்லாம் தீர்த்துரும். பிறவி நோயை தீர்க்கக்கூடிய ஆற்றல் உடையவர் ஞானசம்பந்த பெருமான். பிறவிங்கிற பெரிய நோயை தீர்க்கக்கூடிய ஆற்றல் உடையவர், அதுக்குள்ள இருக்கிறது சிறிய நோய் எது? இந்த மாதிரி நோயெல்லாம் இதெல்லாம் சத்தியமா தீர்ப்பார். நாளைக்கு யாரெல்லாம் வாங்கிக்குவோம். பிரியாஜா குடும்பம், இளங்கோ குடும்பம், முருகன் குடும்பம், நம்ம சுவாமி தாமோதரன் பார்த்தசாரதி குடும்பம் ஐயா வந்திருக்கிறாரு. சரவண முரளியா குடும்பத்தார் எல்லாருமே சௌக்கியமா இருக்கணும். நோயும் பிணியும் நிழல்ல கூட வாராத வண்ணம் எண்ணம் பெருமுகொழி திருவடி கவசமா இருந்து காத்தருள வேண்டும். அதை தவிர செல்வ செழிப்பு நிறைய கிடைக்கணும். அதுல சிவத்தொண்டு நல்லா செய்யறதுக்கு நமக்கு அந்த பக்குவத்தையும் கொடுக்கணும். அதான் அரகர வேண்டிக்கொண்டு திருச்சிட்டோம்.
அரகர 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 அரகர.
அடுத்த பதிவு.